சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அமரன் திரைப்படம் 300 கோடிக்கு மேல் வசூல் செய்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. ஆனால் படத்தில் சாய் பல்லவி சிவகார்த்திகேயனுக்கு வழங்கிய போன் நம்பரினால் சென்னை கல்லூரி மாணவர் வாகீசன் மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கிறார். இதன் காரணமாக பல போன் கால்கள் மற்றும் மெசேஜ்கள் வந்ததால் அவர் நம்பரை மாற்ற முடியாத நிலைக்கு வந்தார். மேலும் படக்குழுவினிடம் உதவிக்கு விரும்பி உரிமையை இல்லாமல் பயன்படுத்தியதாக வழக்கு தொடர்ந்துள்ளார். அவர் 1.5 கோடி நஷ்டம் கேட்டுள்ளதாகவும் நம்பரை படத்திலிருந்து நீக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் படம் வந்து பார்த்தீங்கன்னா சக்க போடு போட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 300 கோடி கிட்ட இந்த படம் வந்து ரீச் ஆயிருக்கு. அதை தாண்டி இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு, அதாவது முன்னாள் ராணுவ வீரர் முகுந்தோட வாழ்க்கை வரலாறுன்றதுனால மக்கள் வந்து பயங்கரமாக வந்து இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி இந்த படம் என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லி எல்லாருக்குமே ஆச்சரியம் இருந்தது. அந்த ஆச்சரியத்தை தாண்டி இந்த படத்தில் மக்கள் எதிர்பார்த்த வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து டேரக்டர் கொடுத்தாருன்னு தான் சொல்லும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் படத்தை விஷுவலாகவும் சென்டிமெண்டாகவும் எப்படியெல்லாம் நகர்த்த முடியுமோ அந்த மாதிரி நகர்த்திருக்காங்க. இதை தாண்டி சிவகார்த்திகேயனும் சாய் பல்லவி இந்த படத்தில் கணவன் மனைவியாக நடித்ததை விட வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட முகுந்த் அண்ட் அவங்களோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அந்யூன்யமாக இருந்திருப்பாங்களோ அந்த அளவுக்கு திரைப்படத்தில் வந்து ரொம்பவே தத்ரூபமாக காமிச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம். இந்த படத்தை தொடர்ந்து சிவகார்த்திகேயனோட அடுத்த படம் வந்து வேற லெவல் ஹிட் ஆகும் சொல்லி அவரோட சம்பள ஒத்தெல்லாம் பயங்கரமாக உயர்த்திட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் கிட்டத்தட்ட 300 கோடி கிட்ட ஏர்ன் பண்ணதுனால நிறைய செலிப்ரேஷன்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு சீன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாய் பல்லவியும் சிவகார்த்திகேயனும் வந்து ஒன்றா சேர்ந்து காதலிக்கும் அந்த தருணம் தான். அந்த தருணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் 90s அந்த டைம்ன்றதுனால ஒரு நார்மலான ஒரு நோக்கியா மொபைல் தான் இருக்கும். அந்த மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் ஒரு நம்பர் கொடுப்பாரு. அந்த நம்பர் அவங்க எந்த மாதிரி எதை வச்சு கொடுத்தாங்கன்னு தெரியல, யாரோட நம்பர் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒருவேளை அந்த நம்பரை இது பண்ணுற மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் நம்பரோ இல்லை டேரக்டர் நம்பரோ கூட கொடுத்துருக்கலாம். எதுக்காக இந்த நம்பரை கொடுத்தாங்கன்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படலாம். ஒருவேளை சீனுக்கு சிங்க் ஆகணுன்றதுக்காக சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தர் நம்பர் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். அதனோட விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நம்பருக்கு உரிமையாளரான ஒருத்தருக்கு வந்து அந்த நம்பரை வந்து உண்மையிலே சாய் பல்லவி நம்பர் தானே சொல்லி வேலை வெட்டியே இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து 10,000 பேர்கிட்ட கால் பண்ணி கால் பண்ணி அந்த பையனை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கான் அந்த பையன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்துமே பெருசாக ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் உங்களுக்கு கால் வருதுன்னு சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லி அவரை கலாய்ச்சி அமைச்சிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இவர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சிவகார்த்திகேயனுக்கும் சரி, டேரக்டருக்கும் சரி, சாய் பல்லவி எல்லாருக்கும் டேரெக்டாக மெசேஜ் பண்ணியிருக்காரு, மெயில் பண்ணியிருக்காரு, எல்லாமே பண்ணியிருக்காரு. ஆனால் யாருக்குமே ரெஸ்பான்ஸ் இல்லை. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அமரன் படம் வெற்றி அடைந்த நிலையில் 300 கோடி சம்பாரிச்ச அந்த படத்துக்கு வந்து இவர் கேஸ் போட்டிருக்காரு. தனக்கு 1.5 கோடி நஷ்டஈடு வேணும்னு சொல்லி ஒரு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு. இது எந்த அளவுக்கு கேஸ் நிற்கும்னு தெரியல. ஒருவேளை படக்குழுவினர் இது பெருசாக எடுத்துக்காம சாதாரணமாக விட்டதுனால இது இவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருக்குது. அதை தாண்டி சிவகார்த்திகேயனோ இல்லை டேரக்டரோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி ஒரு 1000மோ 2000மோ கொடுத்தீங்கன்னா அவனே ஆஃப் ஆயிருப்பான். தேவையில்லாமல் இப்படி பண்ணுற விஷயங்கள் தான் படத்துக்கு கெட்ட பேரை வேலை வைக்குது. அதை தாண்டி இது ஒரு செல்ஃப் ப்ரொமோஷன் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி படம் பயங்கரமாக கலெக்ஷன் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பெருசாக அமௌண்ட் கொடுக்குறதுன்ற பெரிய விஷயமா இருக்காது. இதை தாண்டி இந்த சம்பவம் வந்து சமூக வலைத்தளம் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னோட அனுமதி இல்லாமல் எதுக்குடா என் நம்பர் கொடுத்தீங்கன்னு சொல்லி அந்த பையன் குமுறல் வந்து இன்னமும் சமூக வலைத்தளங்கள் எல்லாரும் பேசப்பட்டிருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.